வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த பூமி இதுதானுங்க. தார் ரோட் ஃபேஸில் இருக்குது பாருங்கள், இதுதான் பூமிங்க. ரைட் சைடில் இருக்குது பாருங்கள். அங்கே தண்ணி டேங்க் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க ஊர். சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடு நிறைய இருக்குதுங்க அந்த ஏரியாவில். இந்த தார் ரோடு ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்துருங்க. மொத்தம் வந்து 10 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த தார் ரோடு பேஸுமே கார்னருங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி வந்துங்க மண் ரோடுங்க. 2 to 3 பேர் வாங்கினா கூட வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஏரியாவாக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்துங்க நம்ம பார்க்க வந்த பூமி தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான காடுங்க. கொஞ்சம் லைட்டாக பாறை இருக்குங்க, அவ்வளோதானுங்க. மீதியெல்லாம் எந்த மைனஸும் கிடையாது. இதில் நல்லா ஸ்கொயராக இருக்குங்க பூமி. மொத்தம் வந்து 10 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் ஊதியூருங்க. ஊதியூர்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து வந்துடும். இது ஃபுல்லாகவே தானுங்க நம்ம பார்க்க வந்த பூமி. இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க, தானுங்க. அது தென்னந்தோப்பு வரைக்குமே வந்துடுங்க. மொத்தம் வந்து 10 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க, விவசாயத்துக்கு ஏற்ற இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.